மருமோல, நான் வேணா சதீஷ் இந்த பக்கமா அனுப்பிட்டு நான் அந்த பக்கம் போய் உட்கார்ந்துக்கிடட்டுமா?
பரவாயில்ல மாமா, நீங்க இருங்க. அந்த பையன் அங்க பயல்வ பிள்ளைகளோட அங்க கிடந்து விளையாடிட்டு பேசிட்டு அடக்காமல. வேற அவனை இங்கே கொண்டு உட்கார வச்சாலும் அவன் உட்காராண்டான்.
உங்க அத்தையும் இங்க வந்து உட்காருவான்னு பார்த்தேன்னா அங்கே உட்கார்ந்தாதான் எனக்கு பாத்ரூமுக்கு போனா அப்பப்ப எந்திரிச்சு போறதுக்கு வாட்டமா இருக்கணும். அங்கே போய் உட்கார்ந்துக்கிட்டா அதான் எனக்கும் என்ன பண்ணேன்னு தெரியாம அங்கே உட்கார்ந்துருக்கேன்.
பரவாயில்ல மாமா, இருங்க. நீங்க இதுல உட்கார்றதுனால ஒன்றும் ஆக போறது இல்ல, உட்காருங்க.
இல்லம்மா, நீங்கள் போய் ஒண்ணு மண்ணா பேசி சிரிச்சு சந்தோஷமா ஜாலியா இருப்பீங்க. அந்த இடத்துல நான் உட்கார்ந்திருந்தா உங்களுக்கு சங்கடமா இருக்கும்ல, அதான் பாக்கேன்.
ஐயோ மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்க யாரும் எதுவும் நினைக்க மாட்டாவ. நீங்க உட்காருங்க, நாங்க என்னத்த அப்படி பேச போறோம். ஆமா, நீங்க இருங்க, நாங்க எதுவும் நினைக்க மாட்டோம். ஆமாண்ணே, நீங்க இப்ப போனீங்கன்னு இங்க இருந்துச்சு வேற இடத்த யாராவது வந்து பிடிச்சுக்கிடுவாவ.
இல்லம்மா, எனக்கும் அப்படியே உட்கார்ந்தே ஒரு இடத்துல ரொம்ப நேரம் இருக்க முடியாது. எந்திரிச்சு கொஞ்சமாவது நடக்கணும் பத்துக்கிடுங்க, இல்லைன்னா காலெல்லாம் வீங்கிரும். அதனாலதான் சொல்றேன், நான் கொஞ்ச நேரம் போயிட்டு வெளியில காத்தாட நின்னுட்டு வரேன் அந்த வாசப்படி பக்கம்.
சரி மாமா, அப்ப நீங்க போயிட்டு வாங்க, நாங்க இடத்த பாத்துக்கிறோம். இந்த பிள்ளையில யாரையாவது உட்கார வச்சாவது கொஞ்சம் பாத்துக்கிடியோம்.
ஆ சரி மருமோள.
அவரும் ஆண் தானே, அவருக்கும் வெக்கம் மடம் நாணம் அச்சம்னு ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதான் எந்திரிச்சு போயிருப்பாரா இருக்கும். விடுங்க, போயிட்டு வரட்டும். நம்ம எப்படியோ ஒரு இடம் நல்லபடியா பிடிச்சுக்கிட்டோம். இந்த கம்பார்ட்மெண்ட் முழுக்க நம்ம தான் இருக்கோம். எம்மையா பிள்ளைகளா, உங்களுக்கெல்லாம் இடம் நல்லா போதுமா? ஆமாம்மா, எங்களுக்கு நல்லா தாராளமா இடம் இருக்கு. நாங்க நல்லா ஜாலியா இருக்கோம். ஆ சரி சரி, கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க என்ன. ஆ சரிம்மா. ஹே, மெட்ராஸ சுத்தி பார்க்க போறோம், மெரினாவில் வீடு கட்ட போறோம்.
நான் லைட் ஹவுஸில் ஏறி நிற்க போறேன்.
ஏற்கனவே நீ லைட் ஹவுஸ்ல தாங்க ஹைட்டா தான் இருக்க, இதுக்கு மேல நீ லைட் ஹவுஸ்ல வேற ஏறி நிக்க போறியாக்கும்.
எப்ப பூமாரி டிஸ்டர்ப் பண்ணாத, நாங்க பாடிக்கிட்டு இருக்கோம்ல.
அதானே, நான் மங்கத்தராணி போல வாரேன், நான் மெட்ராஸ சுத்தி காட்ட வாரேன், மெரினாவில் சுண்டல் வாங்கி தாரேன். ஆ தருவே தருவே, சுண்டல் வாங்கி தர்ற கையை நான் உடச்சிட மாட்டேன். இன்னைக்கு செத்தான் ஜெகன், இன்னைக்கு சோடிக்கிட்ட. இதுதானே ரிப்பன் பில்டிங் பாரு, இதுக்கு உங்க அப்பன் பேரை வைக்க சொல்ல போறேன். எதுக்குல என்னைய அடிச்ச? அப்படிதான் போடுனால அவனை. இல்ல ஜெகனே, நானே உன்னைய காப்பாத்துறதுக்காக பாட்டு தான் பாடணும்னு சொல்லி உன்னைய காப்பாத்த வந்தா, நீ அதுக்குள்ள உங்க அப்பன் பேர ரிப்பன் பில்டிங்க்கு வைக்க சொல்ல போறேன்னு அவளை பார்த்து மறுபடியும் சொன்னா அவ கடுப்பாயி மூஞ்சிலே எட்டி மீச்சிருப்பா. இப்ப இங்க ரத்த காவு வாங்கிருப்ப நீ. அந்த அடியில இருந்து தப்பிக்கதாம்ல நான் உன்னை அடிச்சு காப்பாத்தினேன். இப்போ ஒழுங்கு மரியாதையா வந்து உட்கார்ந்துரு. அவகிட்ட ஏதாவது வம்பு வளர்க்காத. பக்கத்துலதான் எங்க அம்மா, அது அம்மா எல்லாரும் இருக்காங்க. பெரிய பொண்ணாத்த மூஞ்சிலே மிதிச்சு அந்த பாத்ரூமுக்குள்ள இறுக்கி வச்சிருவா, பாத்துக்க. அவட்ட ஏதோ வம்பு வளர்க்காத. உன்னைய டூருக்கு கூட்டிட்டு வரும்போதே என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்? இந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லி தானே உன்னைய கூட்டிட்டு வந்தேன். ஆ சாரில சதீஷ், நான் கூட உன்னைய கொஞ்ச நேரத்துல தப்பா நினைச்சிட்டல. இந்த மாதிரி அப்பப்ப என்னைய அரைஞ்சு காப்பாத்தின.
ஏன்னா நான் உணர்ச்சி வசப்பட்டு எனக்கே தெரியாம சோனிக்கிட்ட வம்பு வளர்க்க போயிடுறேன். சரி சரி, அப்பப்ப இந்த மாதிரி அடிச்சு காப்பாத்துறேன். நீயும் கொஞ்சம் ஒழுங்கா நடந்துக்க என்ன? சோனிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டே போ போ போய் உட்காரு. ஆ சரில சதீஷ். நீ ஒன்னும் கோச்சிக்கிடாத சோனி. அவன் சும்மா உன்கிட்ட பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுனா, வேற ஒண்ணும் இல்ல. அந்த பாட்டுல அப்படிதான் வரும் லைனு. என்ன, நீ ஒண்ணும் கோச்சிக்கிட்டு உங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துறாத. நாங்க என்ன பாட்டு பாட்டுனாலும் அவனை வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க சொல்லு. சும்மா உள்ள வந்து மூக்க நுழைச்சு அப்புறமா என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிட போறான். அப்படிலாம் பண்ண மாட்டா. நீ வந்து அவன் என்ன சொன்னாலும் ஜாலியா எடுத்துக்க என்ன? நம்ம டூர் வந்திருக்கோம். டூருக்கு வந்த இடத்துல நீ ஏதோ அவனை நினைச்சு பர்சனலா ஏதோ நீ வஞ்சிச்சு வச்சுட்டு அவனை அடிச்சு கிடிச்சு விடாத. எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க. ஆமா சோனி, சதீஷ் சொல்றது சரிதான். நீ பாட்டுக்கு கோவப்பட்டு பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டனா வேற வந்த இடத்துல ஜாலியா இருக்காது. சரி, நான் ரொம்ப கோவப்பட மாட்டேனுமே. அது அதான் வேணும் எனக்கும். இனிமே எல்லாம் ஜாலியா பாடுங்க. மெட்ராஸ சுத்தி பார்க்க போறோம், மெரினா வீடு கட்ட போறோம், லைட் ஹவுஸ் மேல ஏற போறேன், நான் அங்க தரணி போல வாரேன்.
மெரினா வீடு கட்ட போறோம், லைட் ஹவுஸில் ஏறி நிக்க போறேன், நான் வங்கத்தரணி போல வாரேன்.
அட நம்மட்டு பிள்ளைகள தான் அவ்வளவும் பாட்டு பாடி ஜாலியா என்ஜாய் பண்ணுதுவே.
ஆமா, நல்ல ஆட்டமும் பாட்டமுமா இருக்குது அங்க. நம்மளும் அந்த பக்கம் ஷிஃப்ட் ஆயிருவோமா பெசாட்டிக்கு?
இல்ல நம்மளும் அந்த பக்கம் போனோம்னா வேற இடம் கிடைக்காது. ராத்திரி படுத்து தூங்குறதுக்கு இடம் இல்லாம தான் கிடக்கணும் பாத்துக்க. வேற அவ்வளோ நம்மள இடத்த பிடிச்சிக்கிட்டு கக்கூசு பக்கத்துக்கு இடத்த நம்மள தள்ளிடுவாவ. வேற அந்த மூத்திர வடையில தான் அங்கே போய் கிடக்கணும் பாத்துக்க.
ஐயா ஆமா, அதுவும் சரிதான்.
ஏன் அங்க போனோம்? இங்கனே நீங்கள் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கலாமே. இங்கனே ஆடி பாடிக்கிட்டு இருங்க. ஆமா, பாட்டுக்கு பாட்டு போட்டி வச்சிட வேண்டியதுதான். பாட்டுக்கு பாட்டு போட்டியா? நீங்க புது புது பாட்டெல்லாம் பாடுவியே, ஒன்னும் வாயில நுழையாத பாட்டா? நீங்க என்ன 60 வயசு கிளவியா? உங்களுக்கு என்ன பாட்டே தெரியாதாக்கும்? இல்லடா, எனக்கு கொஞ்சம் பழைய பாட்டு தான் தெரியும் பத்துக்க. நீங்களும் இப்பெல்லாம் படிக்கிற புது புது பாட்டு இந்த மாதிரி பாட்டுலாம் எனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் யூத்தோட யூத்தா கனெக்ட் ஆக முடியும் நம்மளும். எல்லாம் எங்களுக்கு பழைய பாட்டு தான் தெரியும். சரின்னு சொன்னீங்கன்னா நாங்களும் இந்த பாட்டுக்கு பாட்டு போட்டிக்கு வரோம், இல்லாட்டினா வரலப்பா. சரி சரி வாங்க. அவ்வளவும் கரண்டு கட்டைவிழா கடந்த வேற என்ன பண்றது? என்னங்க சரசக்க மாமியார் ஒரே பாத்ரூமுக்கு தான் ஓடின மாதிரி இருக்கு. ஆமா, அது அங்கே வெளியில நிற்கும் போதே வயிற்ற கலக்குதுன்னு சொல்லிட்டு நடந்தது இல்ல, அதான் பாத்ரூமுக்கு ஓடிட்டு அடக்கமா இருக்கும். ஏன் என்னது தின்னுச்சு வயிற்ற கலக்கிறதுக்கு? வீட்டில் கூட கஞ்சி தான் குடிச்சிச்சு, கஞ்சிக்கு போட்டு தயிர் பத்தி தான் குடிச்சிச்சு, சோறு வேண்டான்னு சொல்லிட்டு. என்னத்துக்கு இப்போ எதுக்கு வயிற்ற கலக்குதோ தெரியல. வெயில் நேரம்ல சூட்டக்கிட்ட கலக்கி விட்டுருக்குமா இருக்கும். என்னமோ ஆள் போற பார்க்க பார்த்தா சென்னை வரைக்கே வந்து சேருமான்னு தெரில. ஆள் ஒரே பாத்ரூமுக்கும் இங்கேயும் தான் ஓடிட்டு அடக்கு. எல்லாம் அப்படி சொல்லாதலா பாவம். ஐயா நான் ஒன்றும் சொல்லலை, பாத்ரூமுக்கும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்குதே. ட்ரெயின் ஆடுற ஆட்டத்துல எங்கேயும் தவறி வாசலுக்கு வெளியே போய் விழுந்துற போகுது. அதான் ஒருத்தர் கவனமா பக்கத்துல போய் கூட்டு போய் கொண்டு விட்டா நல்லா இருக்குமேனு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. அதான் எங்க மாமனார் அங்கே வெளியே போய் நிற்காருல, நின்று பார்த்து கூப்பிட்டுட்டு கொண்டு வந்து உட்கார வைப்பாரு. சே, நானும் எங்க மாமியாரை கூப்பிட்டு வந்தேன்ல பத்தியலா? ஏழா கூப்பிட்டுட்டு வந்ததுக்கு தான் நீ தான் கேட்காம விட்டுட்டு வந்த. இப்போ என்ன திடீர்னு ஃபீல் பண்ற? இல்ல இப்போ நல்லா பாசமா பேசிச்சு, அதனால கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாமேன்னு நினைச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
இட்லி தோசை சப்பாத்தி டிஃபன்மா டிஃபன்.
எக்கோ அங்க பாருங்க, அங்க சாப்பாடு கொண்டு வரவ. நம்ம ராத்திரிக்கு ஏதாவது வாங்குவோமா? ஏலா வேற புளிச்சோறு கட்டி எடுத்துட்டு வந்திருக்க, அந்த புளிச்சோறு யாரு உன் பிரியனா சாப்பிடுவான்? ஓ, புளிச்சோறு கட்டி எடுத்துட்டு வந்துட்டோமா? இல்ல அப்படி ட்ரெயின்ல வர்றதை வாங்கி சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல, அதான் சாப்பாடு ரெண்டு சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமோன்னு பார்த்தேன்.
ரெண்டு சப்பாத்தியை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் நீயும் பாத்ரூமுக்குள்ளே தான் இருக்கணும் பார்த்துக்க.
யாழா பெரிய பொண்ணு?
இல்லை அதெல்லாம் வாயில் வைக்க ஆகாதுல, வீட்டில இருந்து எடுத்துகிட்டு வந்துருக்கோம்ல, அதை முத தின்னு, அதுக்கப்புறமா வெளியில் ஏதாவது வாங்கி தின்னுக்கிடலாம்.
Tea coffee tea coffee.
எக்க எக்க இங்க ட்ரெயின் நிக்குது பாருங்க, இது எந்த ஊர்னு பாருங்க. இல்ல கண்டதை கடியதை வாங்கி வாங்கி திங்கணும் குடிக்கணும்னு நினைக்காதீங்களா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இப்பதானே வீட்டுல இருந்து எல்லாம் தின்னுட்டு வந்திருப்பிய. எக்க இப்ப நான் என்ன காப்பி வேணும்னா சொன்னேன், எந்த ஊர்னு தான் கேட்டேன். வெளியே என்னமோ நாங்குநேரின்னு போட்டிருக்கு. ஓ, நாங்குநேரியா?
இருங்க மேப்பில் பார்க்கேன் அடுத்து எந்த இடம் வரும்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் திருநெல்வேலி வந்துடும். அங்கே போய் கொஞ்ச நேரம் நிப்பாட்டி போடுவாங்களாம், அப்போ நம்ம சாப்பிடுவோம் என்ன?
சே, வெளியே போனால் சிப்ஸ் சிப்ஸ் என்னத்தையாவது வாங்கி திங்கலாம். வெளியும் போட முடியாவ, ஒன்றும் போட முடியாவ.
சமோசா சமோசா சமோசாமா சமோசா.
ஐயோ சம்சா சத்தம் வேற போறாரு, வாயிலாம் நம்ம நமங்குது. இந்த லட்சுமி அக்கா சரசக்காலாம் ஒன்றும் வாங்கி திங்க விட மாட்டேங்குதுக்குள்ள எரிச்சலா வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேற ட்ரெயினை எடுத்துருவோனுவேன்.
கடலை மிட்டாய் கடலை மிட்டாய்.
அங்கே ஒருத்தன் என்னைய பார்த்து பல்ல காட்டிக்கிட்டே இருக்கான். சீக்கிரம் ட்ரெயின் எடுக்கடா போகலாம்.
ஏம்மா சமோசா வேணுமாம்மா?
ஐயோ வேண்டாம் தாத்தா, நீங்கள் போங்க, இடத்த காலி பண்ணுங்க.
நல்லா இருக்குமா சமோசா, சாப்பிட்டு பாருங்க.
வேண்டானே, நீங்கள் போங்க.
ஆ சம்சா சம்சா.
எப்பா வாசமே சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கும் போல தெரியுது. நானே காசு போட்டு கூட வாங்கிடுவேன். இவ்வளோ ஒருத்தையும் வாங்க விட அளவு போல இருக்கு.
ஏலா இன்னொரு அரை மணி நேரத்தில் போல் திருநெல்வேலி போயிடலாம்லா, அதுக்கப்புறம் சாப்பிடலாம். உனக்கு என்ன பசிக்கியா செய்யுது?
ஏன் பசிக்குன்னு சொன்னா என்ன வாங்கியே தர போறியே? சும்மா இருங்க. என்னமோ உங்கள் விட்ட காசு போட்டு வாங்கி தர சொன்ன மாதிரி தான் ஒன்னையும் வாங்கி திங்க விட மாட்டேங்கிய. அடுத்து எவனாவது ஏதாவது கொண்டு வந்தானா கண்டிப்பாக நான் வாங்கி திம்பேன். நீங்கள் எல்லாம் வாயை பார்த்துக்கிட்டு இருங்க சொல்லிட்டேன். எனக்கு ஏதாவது திங்கணும் போல ஆசையாக இருக்கு ட்ரெயினில்.
அடுத்து எவனாவது பினாயில் கொண்டு வருவான், வாங்கி அப்போ குடிச்சிட்டு சாவு.
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய்.
ஒண்ணு மொய் போதாது டோய் சொத்தை எழுதி வை வை வை.
நான் பிறந்தேன் பத்தூரு காலி, நான் வளர்ந்தேன் ஜில்லாவே காலி. நான் பிறந்தேன் பத்தூரு காலி, வளர்ந்தேன் எல்லாரும் காலி, சிரிச்சேன் எல்லாரும் காலி.
நான் பிறந்தேன் பத்தூரு காலி, வளர்ந்தேன் ஜில்லாவே காலி, சிரிச்சேன் எல்லோரும் காலி மாமா.
மாமா. ஏ அழக பார்த்தா ஜவுளி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அடகு வச்சா வட்டி கடை, அல்வா தந்தா இருட்டு கடை.
நான் குளிச்சா கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும்.
நான் கடிச்ச தக்காளி பழமோ நாலு கொடி ஏலம் போகும். நானும் சந்தன கட்ட, வாசம் பொங்கன கட்ட, வைரம் பாஞ்சின கட்ட, அணைச்சிக்கவா.
ஒரு தீப்பந்தம் நட்டு வச்சு வா பூப்பந்து விளையாடலாம்.
என்னத்தான் பார்த்தாலே போதும் குத்தாலும் நிமிர்ந்திடுமே, கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் ஆசை வருமே. நேத்து வெத்தல குண்டு, நாளைக்கு செங்கல் பட்டு, இன்னைக்கு உனக்குன்னு தான் வந்திருக்கேன். நானும் போகாத ஊரே இல்ல, அங்க மயங்காத பேரே இல்ல.